oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தமிழ்நாடு மாநில வாழ்வாதார இயக்கம் சார்பில் வட்டார அளவில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான மாபெரும் வங்கிக் கடன் இணைப்பு முகாம் மற்றும் வாரக்கடன் வசூலிக்கும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு தமிழ்நாடு மாநில வாழ்வாதார இயக்கம் சோளிங்கர் மேலாளர் அலமேலு தலைமை தாங்கினார். உதவி திட்ட இயக்குனர் அறிவழகன் முன்னிலை வகித்தார். இந்த முகாமில் பேங்க் ஆஃப் இந்தியா மேலாளர் தீபக், யூனியன் வங்கி மேலாளர் வெங்கட்ரத்தினம் ஆகியோர் பங்கேற்றனர். வட்டத்திற்கு உட்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் வாழ்வாதாரத்திற்கு தேவையான சுயதொழில் மேற்கொள்வதற்கான கடன் உதவிகள் பெறுவது மற்றும் அதற்கு தேவையான ஆவணங்களை குறித்து முகாமில் ஆலோசனை வழங்கினார்கள். இந்த முகாமில் வட்டார ஒருங்கிணைப்பாளர் விஜயா, பாஞ்சாலை, சத்யா, கனகா, மேகலா மற்றும் 100க்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.